THAMARAI TAMIL NEWS செய்தி சேனல் பக்தி செய்திகள் வாசிப்பது கீதா. நாற்றம்பள்ளி அருகே அக்ரகாரம் மலைக்கோவில் புரட்டாசி மாதம் மூன்றாவது சனிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி அடுத்த அக்ரகாரம் மலைக்கோவில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் எழுந்தருளியுள்ளார். இந்த கோவிலில் புரட்டாசி மாதம் ஐந்தாம் சனிக்கிழமையும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் நிலையில் மூன்றாவது சனிக்கிழமையான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. சீனிவாச பெருமாளுக்கு காலை முதலே பல்வேறு அபிஷேகமும் பூஜைகளும் தீபாராதனையும் நடைபெற்றது. இதில் நாற்றம்பள்ளி மட்டுமல்லாமல் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சீனிவாச பெருமாளை தரிசனம் செய்தனர். தலைமை தலைவர் முத்து தேவன், செயலாளர் பெருமாள், துணை செயலாளர் மணி, துணைத் தலைவர் ஏழுமலை. மேலும் சாமி தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவருக்கும் லட்டு பிரசாதம், காலை முதலே அன்னதானமும் வழங்கப்பட்டு வருகின்றது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.